அது வந்து தேங்காய் மட்டும் விற்பனை செய்து கொண்டிருக்கிற விவசாயி அவருடைய அனுபவ கருத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்.
ம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா இப்போ தேங்காய் வியாபாரம்லாம் பண்ணுறீங்க இல்லையா, எத்தனை வருட காலமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ, எங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு நாற்பது வருஷம் அளவு பண்ணுறோம் பண்ணியிருக்கிறோம்.
நாற்பது வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எத்தனை ஏக்கரா லேண்ட் இருக்குதுங்க?
இருபது ஏக்கரா இருக்குது.
இருபது ஏக்கரா இருக்குது. உங்கள் நிலத்துலேயே தேங்காய் மரம் போட்டிருக்கீங்களா?
ஒரு முந்நூறு செடி இருக்குது, முந்நூறு மரம் இருக்குது.
முந்நூறு செடி வச்சுருக்கிறீங்க. ஓகேங்க. இப்போ இந்த ம இதெல்லாம் தேங்காயெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த மரத்துக்காக வெளியில வாங்கிட்டு வருவீங்களா?
ம். இல்லை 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 குத்தகை எல்லாம் வந்து பக்கத்துல எல்லாம் மரமெல்லாம் குத்தகை கூப்பிட்றாங்க.
ம் ம் ம்
ஒரு விவசாயிங்கெல்லாம் குறைஞ்சி ஒரு ஐம்பது மரம், நூறு மரம், இரநூறு மரம் இப்படி வச்சுக்கிறாங்க.
ஒரு விவசாயி வச்சிருப்பார் ஒரு ஐம்பது ஐம்பது மரம், இருபது நூறு மரம்.
அதை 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 வந்து அவங்க அவங்க வந்து அதை விற்க வெட்டி விற்க முடியாது.
ம் ம்
அதை நாங்கள் வந்து அதை குத்தகையாக வருஷம் மூணு பிடிச்சி ஒரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்து ஏழ்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரலாம் இருக்குது, இரநூறு வரலாம்.
இப்போ வருஷத்துக்கு பிடிச்சிக்கிங்க. வருஷத்துக்கு எவ்வளோங்க? ஆ ஏழ்நூறு டு ஆயிரத்தி ஐநூறு. அது எதை பேஸ் பண்ணி பிடிப்பீங்க குத்தகை?
அதை வந்து காய் வந்து இருக்கிறத பொறுத்து பண்ணுவோம். மரத்தில் மரத்தில் சரக்கு என்ன இருக்குது, அதில் வந்து என்ன வச்சு, அதாவது குறைஞ்சது நூறு இருந்தால் இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா கண்டிப்பாக பிடிக்கும்
அந்த மரம் நல்லா காய்க்குது. ம் ஒரு மரத்தில் நூறு காய் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் கொடுக்கலாம்.
இருக்குது. இரு ஆயிரத்தி இரநூறுவா கொடுப்போம்.
குறைஞ்ச பட்சம் சொன்னீங்க ஏழ்நூறு சொன்னீங்க இல்லையா, அது எத்தனை காய் இருக்குங்க?
ஏழு அது வந்து அது வந்து ஒரு அறுபது எழுபது காய் தான் இருக்கும்.
ஆயிரத்தி எழுபது காய் தான் இருக்கும். ஐம்பது காய் சை காய் பெருசாக பெருவட்டாக இருக்காது, சிறுசாக தான் இருக்கும்.
அது வந்து கொஞ்சம் சைஸாகவும் இருக்கும். அது பெ பெருவிட்டு வராது. அதை வந்து மரத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் என்ன சமாச்சாரம் நடக்குது, இது எந்த வரைக்கும் விற்கலாம், இது வந்து என்ன அறுபது பருத்தி நூறு கண்டிஷன் போடணும்.
ம் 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 ஓஹோ,
அது காய் லைன் கொடுத்தா அது கண்டிஷன் பொறுத்து இருக்குது. அந்த காய் பொறுத்தா நம்ம மரம் பிடிக்கணும்.
சரிங்க. இப்போ மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பிடிச்சிக்கிறீங்க, அது ஏழ்நூறு டு ஆயிரத்தி ஐநூறுல கொடுக்குறீங்க, அது ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஒரு வருஷத்தில் எத்தனை டைம் அறுப்பீங்க?
அஞ்சு தரம் வெட்டுவோம்.
அஞ்சு டைம் வெட்டுவீங்க.
அஞ்சு அஞ்சு தரம் வெட்டிடுவோம்.
ஒரு மரத்தில் ஒரு வருஷத்தில் அஞ்சு டைம் வெட்டுவீங்க. எவ்வளோ நாள் கேப்பில் வெட்டுவீங்க?
அஞ்சு தான் வெட்டுவோம். இது வந்து ரெண்டே கால் மாதம், ரெண்டு மாதம் இப்படி தான் வரும்.
ரெண்டு டு ரெண்டே கால் மாதம் அந்த கேப்பில் வந்து வெட்டுறீங்க.
காய்ச்சலில் வந்து வெட்டணும்னா ரெண்டு மாதத்துலேயே வெட்டி போடணும்.
ம்
ஆனால் அதே புரட்டாசியில் வெட்டினா கொஞ்சம் மழை காலத்தில் ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் ஆகி போயிடும்.
ஒன்றரை மாதம் மூணு மாதம் கூட ஆகும் இல்லையா?
ஆகி போயிடும். ம். அப்போ காய் விழுவாது.
சரிங்க. இல்லையா, நீங்கள் இந்த காய் வெட்டுறீங்க இல்லையா, அதுக்கு எதன் அடிப்படையில் அது மெச்சூரிட்டி ஆகும், எப்படி முதிர்ச்சி அடைஞ்சிருச்சுங்கிறது எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க?
இல்லை, அதெல்லாம் வந்து கொலை வந்து ஃபஸ்ட்டு கொலை, ரெண்டாவது கொலை, செகண்ட் கொலை எல்லாமே தெரியும்.
தெரியும் உங்களுக்கு.
எல்லாமே ஓரளவுக்கு மரம் வந்து இந்த பக்கம் வெட்டினா அந்த பக்கம் வெட்டுவாங்க, அந்த பக்கம் வெட்டினா போய் மாற்றி வெட்டிக்குவாங்க.
ம் ம் ஓஹோ, அந்த மாதிரி பழுப்பு.
அதெல்லாம் ஓரளவுக்கு காய் வந்து பழுப்பு, தண்ணியாக இருக்கிறது எல்லாம் கண்டிஷன்லாம் இருக்குது.
ம் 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 இப்போ வந்து காய் நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க வச்சுங்களேன், வெட்டி வந்து எவ்வளோ நாளாக வச்சுருப்பீங்க இந்த மாதிரி காய் வச்சுருப்பீங்க?
ம். இது குறைஞ்சது எங்கே லைன் பார்த்துக்கிறாங்க.
ஓ, இங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்களா?
இங்கே வந்து எல்லாம் இங்கே எடுத்துட்டு போயிடுறாங்க.
சரிங்க சரிங்க.
நம்புறதெல்லாம் வந்து இங்கேயே எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
இங்கேயே வந்து எடுத்து போயிடறாங்க.
ரேஞ்ச் என்னவோ எல்லாம் வந்து ஊரில் வந்து நல்ல பொருளாக எப்படி விற்கிறாங்களோ அது மாதிரி பார்த்து அவங்க எடுத்துக்குவாங்க.
ஆ எடுத்துக்கிறாங்க. ஐயா இப்போ நீங்கள் இங்கே வந்து வெட்டி வந்து கொண்டாந்து போடுறீங்க இல்லையா, நீங்கள் வந்து அங்கங்கே மரத்தில் இருக்கிற மரத்தில் வெட்டி கொண்டாந்து இங்கே போட்டுருவீங்க
எங்களுக்கு வந்து ஒரு மரத்துக்கு முப்பது ரூபா கூலி ஆளுங்களுக்கு.
ஏறி புடு வெட்டுறதுக்கு.
ஆமாம், லேடிஸுங்களுக்கு நானூறுரூவா கூலி, ரெண்டு காய் அள்ளுறதுக்கு.
ஆ ம் டெய்லி.
ஆமாம்.
ம்
அப்புறம் அவங்களுக்கு டீ பலகாரம் மதியம் பதினோரு மணிக்கு கொடுத்துருவோம்.
ம் ம்
டிராக்ட்ரி வாடகை டிராக்ட்ரி கொண்டு வந்து கொட்டிடுவோம்.
வாழை இதெல்லாம் வந்து வெவ்வேறு இடத்துல இருக்குது.
எங்கள் டிராக்ட்ரிக்கு போட்டுக்குவோம். ஆமாம், கொண்டு கொண்டு வந்து சே கொண்டு வந்து சேர்த்தணும்.
அதை வந்து கேதர் பண்ணணும் இல்லையா, எல்லாம் கலெக்ஷன் பண்ணி நீங்கள் கொண்டாந்து இங்கே போட்டுருவீங்க.
ஓகே.
இங்கேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, யாருக்கு தேவையோ அவன் வந்து வாங்கிக்கலாம்.
இல்லை, நான் மாமூலாக கொடுக்குற பார்ட்டி இருக்கிறாங்க.
ம்
ஆனால் வந்து விலை எங்களுக்கு தெரியும், யார் என்ன பார்ட்டி என்ன விலைக்கு எடுக்கிறாங்கன்னு.
ம்
அதை வச்சு அவங்களுக்கு கரெக்டாக கடைசி வரைக்கும் கொடுப்போம்.
கடைசி வரலாம் குவாலிட்டியாக கொடுப்பீங்க, தரமானதான்.
குவாலிட்டியாக இருக்கிற காய் அதெல்லாம்.
ஐயா இப்போ வந்து நிறையா இருக்குது இல்லையா, நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது, கலந்து இருக்குது, பெருவெட்டு இருக்குது, சிறுவெட்டு இருக்குது, இந்த மாதிரி இருக்குது.
ம்.
இதெல்லாம் பிரித்து வைப்பீங்களா இல்லை எப்படி வைப்பீங்க?
இல்லை, இது வந்து சின்ன தரம் இருக்குது. அதை பொடிக்காய் மட்டும் கழிப்பாங்க, மீதி ஆவரேஜ் எடுத்துக்குவாங்க.
இதெல்லாம் பொடிக்காயெல்லாம் கழிச்சிருவாங்களா?
இதெல்லாம் இது அதெல்லாம் கழிச்சிருவோம்.
இதெல்லாம் கழிச்சிருவீங்க.
அதெல்லாம் அயில கழிச்சிருவாங்க, கழிச்சு போடுவாங்க.
இதெல்லாம் அவங்களே கழிச்சுட்ருவாங்க. ஆ, அவங்க எடுத்துக்குவாங்க.
இதை வந்து ஒரு வழிக்கு எடுத்துக்குவாங்க. அதில் நாங்களே வேணால் பருப்பு உடச்சிக்குவோம், நாங்களே வச்சுக்குவோம்.
பருப்பு உடச்சிருவீங்க. ஓ, ஒன்று இப்படி விற்பீங்க, இல்லை பதிலாக பருப்பை உடைச்சி பருப்பாக விற்றுருவீங்க.
இல்லாட்டா விற்றுருவோம், பருப்பாக விற்றுருவோம், பருப்பை விற்றுருவோம்.
பருப்பை விற்க முடியல ஆயிலாகவும் பண்ணி விற்றுருவீங்க.
அதெல்லாம் எல்லாமே பண்ணிவிடுவோம்.
எல்லாமே பண்ணிடுவீங்க இல்லையா? வெரி குட்டுங்க. இப்போ இந்த பெருங்காயெல்லாம் இருக்குது இல்லையா, இப்போ இதெல்லாம் எந்த நம்ம ஏரியா தான் இல்லையா?
எல்லாம் நம்ம ஏரியா.
இல்லை இதே பொள்ளாச்சி அந்த பக்கம்லாம் கொஞ்சம் பெருவட்டாகுது இல்லைங்களா ஐயா?
இல்லை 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 இருக்குது இருக்கு இருக்குது.
ம்
இப்போ மேட்டூர் தண்ணி அங்கே ஆற்று தண்ணி பாய்ச்சாங்க இருந்துச்சு அன்னைக்கு.
ம்
இன்றைக்கி வந்து எங்கள் லைன் போயிட்டு மேட்டூர் தண்ணி நாங்கள் ஒரு ஆயிரத்தி இரநூறு நம்பர்கள் வாங்கிட்டோம் மேட்டூர் தண்ணி.
ம் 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 மேட்டூர் தண்ணி.
ஆமாம்.
ம்.
இப்போ அதனால் எங்களுக்கு தான் இப்போ நானூறு கிராம் மேலே வருது பருப்புக்குன்னா காய் வெயிட்டு.
அந்த பருப்பே காய்.
இப்போ அரை கிலோவும் இருக்குது, அறுபது கிராம் இருக்குது, நானூறு ஆவரேஜ் நானூற்றம்பது குறையல.
ம் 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 நம்ம பருப்பு.
இப்போ இன்னும் ரெண்டு வருஷம் ஆகி போயிட்டா எங்களுக்கு வந்து அந்த கள்ளிப்பட்டி காயெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த நஞ்சூர் லைனு, அந்த காய்க்கு இது ஒன்று தரம் வந்துடும், எங்களுக்கு தரம் வந்துடும்.
ஆ ஆ ஆ ம் வந்துடும் வந்துடும். நம்ம தண்ணி வந்துருச்சு இல்லையா?
அப்போ அதனால் தண்ணி தரத்துக்கு வந்துடும்.
தண்ணி வந்துடும். ஆனால் முதல்ல தண்ணி இல்லாமல் தான் வாடி அப்படி குறைஞ்சிருச்சு இல்லையா?
அதனால் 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 இப்போ தான் இப்போ தான் இப்போ தான் அப்படியே கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை வரப்போ ஆற்றெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன வருது.
ம் ம் ம்
ஆனால் இருந்தாலும் வந்து எங்களுக்கு என்ன தரத்துக்கு வந்துட்டால் மெயின் இந்த உபரி நீர் தண்ணி வந்துச்சு வச்சுக்கா, எடப்பாடியார் போட்டார் இல்லைங்க, அதெல்லாம் வந்துச்சு வச்சுக்கா, இந்த விவசாயம்லாம் பெருகும், இங்கே பெருகும், எங்கள் ஏரியா பெருகும் பெருகிறோம்.
ம் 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 நல்லாயிருக்கும். பெருகும் பெருகும், கண்டிப்பாக பெருகுங்க ஐயா. இல்லை, அந்த உபரிநீர் திட்டம் நல்ல திட்டங்கய்யா.
இதுதான்
ஏரி ஏரிக்கு நூறு ஏரிக்கு விட்றாங்க இல்லையா, அது நல்ல திட்டம்.
இல்லை, இதுதான் உண்மை.
அந்த தண்ணி வந்துச்சுன்னா எல்லா நிலத்தடி நீர் மட்டுமே இங்கே அதிகரிச்சிடும்.
அந்த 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 தண்ணி வந்தால் எங்களுக்கெல்லாம் ஏழ்நூறு கிராம். அங்கே வந்து கள்ளிப்பட்டு என்ன வருது அந்த கிராமத்துக்கு மேலே தேங்காய் அறநூறு எழுநூறு வந்துடும்.
ம் ம் வந்துடும்.
அந்த பணம் நம்மளுக்கு தான் லாபம்.
வா வா.
அப்போ அதனால் வந்து யாரை பார்த்து சேர்த்துக்கணும், அவங்களுக்கு தான் சேர்த்துக்கணும்.
ம் ம் கண்டிப்பாக
அவர் தான் பஸ்ஸுன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ஏ அதாங்க
ம் ம் ஐயா, இப்போ வந்து பருப்பு நம்மளுக்கு எத்தனை கிராம் வருது உள்ள பருப்பு?
பருப்பு வந்து காய் தண்ணி காயோடு எடுத்து போட்டோம்னா குறைஞ்சது நானூற்றம்பது டு அறுநூறு கிராம் வருது.
ம் தண்ணி காயாக இருந்துச்சுன்னா, உளுந்துருச்சுன்னா
இல்லை இல்லை அதே வந்து கொஞ்சம் வத்த வச்சு தான் நம்ம விற்க போகிறோம்.
வத்த வச்சு தான் தண்ணி. ஆ ம்
ஆ ஆ அது வந்து ஓரளவுக்கு ஒரு நானூற்றம்பதுலேருந்து அறுநூறு வரை வரும்.
ம் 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 பருப்பு.
அது வந்து பருப்பு வர்றது பொறுத்து ஒரு ஒரு அது வந்து ஒரு கிலோவுக்கு இப்படி காய் போட்டால் உடச்சா அப்படிங்கிற மெச்சூரிட்டி இருக்குது.
ஐயா, நம்ம பருப்பு ஆயில் கண்டுருக்கோம். இந்த பொள்ளாச்சி அந்த பக்கம் உடுமலைப்பேட்டை இருக்குது இல்லையா, அந்த ஆயில் என்ன என்ன வித்தியாசம் இருக்குங்களா?
இல்லை வித்தியாசம்னா வந்து கொப்பரைக்காய் உளுந்து எடுக்கிறது ஒன்று, மரத்தில் ஏறி வெட்டுறது ரெண்டு.
ம் ரெண்டே தான்.
அது வந்து பாதிப்பு.
ம் ம்
அதாவது உளுந்து வர்றது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கும். அது கொப்பரைன்னு சொல்லுவாங்களா?
அங்கே வந்து அது தோப்பு இருக்குது இல்லை, அது வந்து அது வந்து நல்ல ஆயில்.
ம் ஆ
அது வந்து நூற்றி அஞ்சு லிட்டர் சேர்ந்து வரும்.
சேர்த்து
இதெல்லாம் வந்து வெட்டுறோம்னாக்கா நாட்டுக்காய் மாதிரி வரும்.
ம் வெட்டுக்காய்.
இது வந்து ஒவ்வொருத்தர் சில பேர் நல்ல காயை வெட்டுவாங்க, ஒவ்வொருத்தர் சும்மா இள இளங்காயை வெட்டுவாங்க.
ம்
ஒவ்வொருத்தர் தெரிஞ்சுங்க நல்ல அனுபவம் இல்லைங்க, நல்ல காயை வெட்டி நல்லா பணம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஒவ்வொருத்தர் சும்மா பணத்துக்கு ரூபாய் போட்டு கூடி கொண்டு மாதிரி கொண்டு வருவாங்க.
ம் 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 ஆகாது.
அது ஆகாது. அது வந்து கொஞ்சம் முன்ன பணத்தான் போகும், பேர் கெட்டு போயிடும்.
ம் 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 ம்
அவன் வாங்கிட்டு போகிறவனுக்கும் சரி வராது. தரமான பொருள் தரமான விலைக்கு விற்கணும், நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கணும். வாங்கி அனுப்பினா தான் வாங்குறவங்களுக்கும் நல்லது, விற்கிறவங்களுக்கும் நல்லது. அங்கே போய் உடைச்சாலும் நல்லதாக இருக்கணும்.
ம் ம், ம்.
நல்லா மூணு இடம் போய் சேர்ந்து உடச்சி பாஸ் பண்ணால் தான் அடுத்து நம்மளுக்கு வந்து மெச்சூரிட்டி கொடுப்பாங்க.
ம். ஆமா.
ஓகே நீ போடுங்க அந்த காயெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
போடுங்க. இந்த மாதிரி காயை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ம்.
இல்லை தரப்பெல்லாம் பண்ணால் தப்பு.
தப்பு, தப்பு. தரமான காயா பிரித்து நம்ம விற்கிறோம்.
ஏங்க நாம் இங்கே வந்து உடைக்கிற காய் தான் அங்கே போய் சேரணுங்க.
ம். ஆமாம்.
அங்கே வந்து ஒரு கோயில் குடைக்கிறாங்க, தரமில்லா காய் போட்டு திருப்பி அவியலுக்கு தானே பாதிப்பு.
ம். ம், ம், ம்.
ஒரு ஒரு சொத்த சொல்ல இருக்குது, அந்த காய் கோட்டானாகி போயிடுது, தண்ணி வெத்தலாகி போயிடுது.
ம். ம். ம்.
அப்போ என்ன சொல்லுவாங்க, நம்மளுக்கு டாய் டைம் சரியில்லை, சாமி குடைச்சது சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
நான் போடுறது தரமான காய் தான் போடுவோம், எங்களுக்கு தரப்பொருள் தான், மீதி எதுவும் இருக்கக்கூடாது.
போடுறீங்க. ம், ம், ம். இருக்கக்கூடாது.
ஓகே,
இப்போ என்ன, இப்போ தண்ணியெல்லாம் ஆடணும் இல்லையா?
தண்ணி நல்லா ஆடணும், நல்லா விளைச்சலாக தட்டி பார்த்தா அந்த காயினோட தன்மை தெரியும்.
சவுண்டு தன்மையே தெரியும். ம், ம். இப்போ மட்டையில கொடுத்துருவீங்க அப்படியே?
அப்படியே என் காயால் கொடுத்துருங்க, காயாக கொடுத்துருங்க, காயாக கொடுத்துருங்க.
அப்படியே காயோடு கொடுத்துருவீங்க. ம், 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 ம்.
ம்,
பரவாயில்ல. இப்போ இது இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதான் நாற்பது வருஷம் வேண்டியது.
நாற்பது இதுவுமே தேங்காயுமே நாற்பது வருட காலமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நாற்பது.
பரவாயில்லைங்க. உங்களுடைய அனுபவம் நல்லா பண்ணுறீங்க. உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம். ம்,
எனவே அனைத்து விவசாயம் சார்பாகவும் நன்றிங்க ஐயா.
ரைட், ரொம்ப நல்லதுப்பா.